வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்சாமி சித்தர் கோயிலிருந்து நம்ம பேசுகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு வந்து இன்றைக்கி பிள்ளையார்பட்டியில் இருக்கோம். பிள்ளையார்பட்டியோட இந்த கிழக்கு ஆஹ், வாயில் வழியாக தான் நம்ம இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நம்ம குருநாதர் வந்து சொன்ன ஒரு குறிப்புலேருந்து உங்களுக்கு ஒரு குறிப்பு இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணுறோம். வீடு கடைகளில் வந்து வியாபாரம் பெருகிறதுக்கும் செல்வம் தழைத்தோங்கிறதுக்கும் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஆஹ் வில்வ குடுவை ஒன்று வாங்கி அதில் வந்து நவதானியங்களை நிரப்பி அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு நீங்கள் வீடு இல்லை கடைகளில் வந்து கட்டி வைக்க உங்களோட வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா விருத்தியாகும், செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா தழைத்தோங்கும். ஸோ இதை வந்து நீங்கள் செய்யுங்க. ஸோ ஓம் நமச்சிவாய. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மகாவில்வத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திங்கன்னா அது பல தலைமுறைக்கு வந்து செல்வத்தை வந்து ஈர்த்து தரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.